ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சிக்கிட்டு இருக்கேன் நான். கீரை கூட்டு வச்சுட்டு சாதம், ரசம், அவரைக்காய் பொரியல். அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவரைக்காய் பொரியல் செய்ய பாண்டில் வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நான் சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு 2 தட்டி வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கேன். எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற டிஷ்ஷு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சீக்கிரமாக செஞ்சிடலாம் அப்படின்றத மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். வீடியோ போடுவேன் நான். ரொம்ப லென்த்தியாக இருக்கிற வீடியோ நான் போட மாட்டேன். அதனால் தயவுசெய்து இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இருங்க, எண்ணெய் காயிட்டும். அவரைக்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னசாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. நம்மளுக்கு அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நம்ம வந்து அவரைக்காவை வேக வைக்கல, அப்படியே போட்டு தான் வேக வைக்க போகிறோம். வேக வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா இதில் இருக்க ஸ்ட்ரென்த்தெல்லாம் போயிடும். இதில் நார் சத்து நிறைய இருக்குது, பெண்களுக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு 2-3 நாளாவது செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப இதில் பெனிஃபிட் இருக்குது இந்த அவரைக்காயில். அதுவும் இந்த பட்டை அவரைக்கான்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அதில் எண்ணெய் காஞ்சிருச்சு. கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, சீரகம். எல்லாத்துக்குமே நான் சீரகம் போடுவேன். சீரகம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்றதுனால பெருஞ்சீரகமும் போட்டுக்கலாம், சின்ன சீரகமும் போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம்னா நிறைய பேருக்கு தெரியாது, சோம்புன்றது தான் பெருஞ்சீரகம். நான் வந்து எல்லாத்துக்குமே நான் வந்து சீரகம் போடுவேன். எந்த டிஷ்ஷுக்குமே நான் போடுவேன் சீரகம். கடுகு வெடிச்சிச்சு. வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் பொரியல் செய்யும் போது வந்து பூண்டு தட்டி போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப மணமாக நல்லாயிருக்கும். நம்ம பூண்டு அப்படியே போடுறத விட 2 தட்டு தட்டி போட்டு பார்த்து செஞ்சு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் வணங்கிடுச்சு, அவரைக்காய் போட்டுக்கலாம். உங்களுக்கு மஞ்சள் தூள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிடுங்க, செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சையாக பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்க. இதில் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் எண்ணெயிலேயே வணங்கட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சிறுகீரை கூட்டு, பாசிப்பருப்பு போட்டு சிறுகீரை கூட்டு வச்சுருக்கேன். இந்த பக்கம் அவரைக்காய் பொரியல் வெந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தாளித்து விட்டு தான் நான் முதல்ல எல்லாம் வெங்காயம் எல்லாம் போட்டு வணக்கிட்டு, தக்காளி எல்லாம் போட்டு வணக்கிட்டு, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு போட்டு சிறுகீரை போட்டு உப்பு போட்டு மூடி வச்சுட்டேன். பாருங்கள், 3 விசில் தான் விட்டேன். நல்லா நல்லா இது குழம்பு மாதிரி நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
கீரை காய் வெந்துருச்சு பாருங்கள். தேங்காய் கொஞ்சம் துருவி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி. எவ்வளோ சிம்பிளாக செஞ்சிட்டோம் பார்த்தீங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த காயும் வேக வைக்காமல் அப்படியே தாளித்து பொரியல் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து நம்மளுக்கு கிடைக்கும். காய் சாப்பிட்றதே வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கணுன்றதுக்காக தான். நம்ம எல்லா காயும் வேக வச்சு வடிச்சிட்டோம்னா அப்புறம் எங்கேருந்து நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும்? அதனால் முடிஞ்ச அளவுக்கு காயை வேக வைக்காமல் அப்படியே அறுத்து போட்டு தாளித்து செய்ய பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆயிடுச்சு, இறக்கிடலாம். இறக்கிட்டு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அவரைக்காய் பொரியல் சிம்பிளாக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான காய் இது. நிறைய வாங்கி சாப்பிடுங்க. நான் மஞ்சள் தூளெல்லாம் எதுவும் போடல. இது பாருங்கள், க்ரீனிஷாக எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும்போதே சாப்பிட்லாம் போல் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?